சார் நீங்களா? என்ன அப்போ திட்டுந்து பார்த்தலன்னு இப்போ திட்டிட்டு போக வந்தீங்களா?
இல்லை மேடம், நான் உங்ககிட்ட சாரி கேட்க தான் வந்தேன்.
சாரியா? நீங்களும் பெரிய ஆளுங்க, என்கிட்ட போய் சாரி கேட்குறீங்களே சார்.
டூ டேஸ் முன்னாடி என்னோடய ரிங்கு காணாமல் போச்சு. அப்போ தான் உங்களையும் ரொம்ப திட்டிட்டேன். அந்த ரிங்கு வேறு ரொம்ப சென்டிமெண்ட்டான ரிங்கு மேடம், எங்கள் அம்மா கிஃப்ட் பண்ணது. ஆனால் இப்போ எங்கள் அம்மா இல்லை, அவங்களோட ஞாபகமாக தான் மேடம் அந்த ரிங்கை வச்சுருந்தேன். அந்த டைமில் உங்களையும் நான் இப்படி திட்டிட்டேன். எங்கள் அம்மா சொன்னதெல்லாம் ஞாபகம் வந்துடுச்சு மேடம். எப்போவும் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நம்ம கீழே இருக்கிறவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடாது, அவங்களுக்கு ஏதாச்சும் நம்ம யூஸாக இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சொல்லியிருக்காங்க மேடம். அதனால தான் மேடம் எனக்கு என்னால் முடியல மேடம். அதனால தான் நானே உங்ககிட்ட வந்து சாரி கேட்கலான்ட்டு. என்னை மன்னிச்சிடுங்க மேடம். இந்தாங்க சாரியை வாங்கிக்கோங்க.
சார் சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் இங்கே இருங்க சார், வந்துடுறேன், அஞ்சு நிமிஷம் வந்துடுறேன் சார்.
எங்கே போகிறீங்க?
काम करना तो अच्छे से करना, तो अलग अलग के रखो। हाँ
ஐயா அந்த மோதிரத்தை கொஞ்சம் திருப்பி கொடுத்துருங்க
ஆமாம், உன்னோட பெரிய ரோதனையாக போயிடுச்சு. காசு என்னென்னா காசு கொடுத்த, இப்போ திரும்ப மோதிரம் கேட்குற.
ஐயா. அது என்னோடது இல்லையா, அது வேற ஒருத்தங்களுதையா. கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி அந்த காசை கொடுத்துருங்க ஐயா.
சரி ஓகே, உன் மோதிரம் கொடுத்துட்றேன். ஆனால் ரெண்டு நாள் வட்டி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணும், ஓகேவா? இந்த ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டேனே. சரி ஓகே.
சார் இந்தாங்க சார் உங்கள் மோதிரம்.
என்னாச்சு, எங்கே போனீங்க?
அன்றைக்கி நீங்கள் பாட்டில் தூக்கி போட்டீங்கல்ல, அப்போ உங்கள் மோதிரத்தை அங்கேயே தவறு விட்டீங்க போல். நான் உங்களை ரொம்ப தேடினேன், ஆனால் நீங்கள் அங்கே இல்லை சார். அதுவும் இல்லாமல் மன்னிச்சிடுங்க சார், உங்களோட பர்மிஷன் இல்லாமலே நான் உங்கள் மோதிரத்தை நான் விற்றுட்டேன். எங்கள் அம்மாவுக்கு ஆப்ரேஷனுக்காக நான் அந்த தப்பை பண்ணிட்டேன் சார், மன்னிச்சிடுங்க சார். உங்கள் மோதிரம் உங்ககிட்ட தான் சார் இருக்கணும்.
ரொம்ப ரொம்ப thanks madam. எங்கள் அம்மா ஞாபகமாக இருந்தது இது ஒன்று மட்டும்தான். உங்கள் அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் நானே பார்க்குறேன் மேடம். முப்பதாயிரம் ரூபா தானே, முப்பது லட்சமாக இருந்தாலும் நானே பார்த்துக்கிறேன் மேடம். இந்தாங்க மேடம்,
ஐயோ காசெல்லாம் வேணாம்.
இந்தாங்க மேடம், வச்சுக்கோங்க. உங்கள் அம்மாவோட ட்ரீட்மெண்ட் பாருங்கள் மேடம். சாரி மேடம், நான் வரேன்.